ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது மே 1ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன் துலா ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இது அஷ்டம குரு, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து 8வது இடத்திற்கு அவர் மாறப்போறார். இதுவரை உங்களுடைய சப்தமஸ்தானம், களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலிருந்து இப்பொழுது அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். அதாவது அந்த அஷ்டமஸ்தானம்ங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுடைய இன்னொரு வீடு. அப்போது குரு உங்களுக்கு ஜென்ரலி அவர் பார்க்க போனால் தைரிய வீரிய ஸ்தானம் மற்றும் ருண ரோகஸ்தானம், இது ரெண்டுத்துக்கும் அதிபதி அவர். 3, 6க்கு உடையவர். சாதாரணமாக சுபர்கள் மறையாமல் இருக்கிறது நல்லது. ஜென்ரலி சூரியன் மறையக்கூடாது சில ராசிகளுக்கு. சூரியன் நம்மளுடைய ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவர், தகப்பனாரை குறிக்கக்கூடியவர். இப்போ சூரியன் மறையக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூரியன் அரைப்பாவர். ஆனால் குரு எப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே குருவுடைய பலன் கட்டாயம் வேணும் நம்ம வாழ்க்கையில். ஏன்னா புத்திரம் அப்படிங்கிற பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர், தனத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு. அப்போது குரு போய் 8வது இடத்துல மறையிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவர் இருக்கிறது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுடைய வீடு தான். அதனால அவர் இயற்கை சுபருங்கிறதுனால அவருடைய பலன்கள் ஓரளவு உங்களுக்கு நன்மையை தான் தரும். இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க எதில் கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கியம் முதல் விஷயம். உங்களுடைய அதாவது ரத்தத்தில் கொழுப்பு சேர்றது அந்த மாதிரியான சில பிரச்சனைகளை அவர் தருவார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். மற்றபடி அவருடைய பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அது எங்கெல்லாம் படுறதுன்னு பார்த்தா உங்களுடைய விரயஸ்தானம் 12ஆம் இடத்துலையும், 2வது இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4வது இடத்துல பதியிறது. இப்போ இந்த 2, 4, 12க்கு உண்டான கனெக்டிவிட்டி வர்றதுனால என்ன ஆகும்னா வருமானம் வரும். அதை ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுல முதலீடு பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி சுப விரயங்கள் ஆக்குவீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான விஷயமா தான் இருக்கும். இப்போது குடும்பத்துக்காக நம்ம சில செலவுகள் செய்கிறதுங்கிறது சந்தோஷமாக செய்யக்கூடிய செலவுகள். அப்போது வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொன் பொருள் நான் வாங்குறேன், அதை ஒரு இதை சொத்தாக சேர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ வாங்கலாம். அதே போல் ஒரு ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சுப செலவு தான். அது செலவுன்னு சொல்லாமல் அது உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்க தானே. அதனால விரயம் ஓரளவு சுப விரயமாக மாறும். அதுபடி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதே போல் குரு பார்வை 12ல் இருக்கிற கேது அங்கே தான் இருக்கார், அவர் மேலேயும் படுறது. அப்போ என்ன ஆகும்னா நிறைய ஆன்மீக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள முடியும். அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சி பண்ணுறவங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், இல்லை அங்கே நான் இதெல்லாம் வீசாலாம் ப்ராசஸ் ஆகி திருப்பி அங்கே நான் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது.
அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரம் அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய குடும்பத்தில் பல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா 4ஆம் பாவம்ங்கிறது வந்து 3க்கு 2ஆம் பாவம். ஸோ இளைய சகோதரத்திற்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகிறது, இல்லை அவங்க குடும்பத்தில் சில நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுங்கிற மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து என்ன தசாபுக்தி நடக்கிறத பொறுத்து இந்த நற்பலன்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். அதே போல் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து அயன சயன போகஸ்தானம். அதில் குரு பார்வைப்படுறதுனால என்ன ஆகும்னா, தூக்கம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு இனி நல்ல ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் வரும். கேது இருக்கார் அப்படின்னாலுமே உங்களுடைய மனதில் வந்து ஆன்மீக எண்ணங்களை ஜாஸ்தி கொடுக்கும். 12ல கேது இருந்தால் மோட்சம்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஒரு பற்றற்ற நிலையில உங்களுடைய புத்தி மாறும். அப்படி மாறும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு மோட்சத்தை நோக்கக்கூடிய ஒரு எண்ணங்களாக தரும். ஜென்ரலி 12ல கேது இருந்தாலே மோட்சம்னு அப்படி அர்த்தம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த அக வாழ்க்கைக்கு உண்டான அந்த பொருள் மேலே பற்று அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு அது மோட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் தான். ஸோ ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடு அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடை மட்டும் நீங்கள் விடாமல் பண்ணினீங்க அப்படின்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சில அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் குறைய ஆரம்பிச்சிரும். திருமண முயற்சிகள் பலிதமாகும். நல்ல நல்ல விதமாக குடும்பம் அமையும். அதனால் துளாராசிக்காரர்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி அஷ்டமஸ்தானத்தில் இருக்குன்னு பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ஓரளவு சமாளித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும். வாழ்த்துக்கள்.